பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
கால்நடை தீவன மேலாண்மை தொடர் நிகழ்ச்சி.
பட்டக்கா, ராம அண்ணே உங்க வீட்டுக்கு வந்தாரா?
நான் சந்தைக்கு போயிட்டு இப்பதான் வந்தேன் முத்தழகு. எனக்கு எதுவும் விஷயம் தெரியாதே.
பாவங்கா, அவர் வீட்ல ஏதோ பிரச்சனையா, நேத்தையில இருந்து சாப்பிடலையா, ரொம்பவும் மனசு கலங்கி போய் வந்தாருக்கா. சாப்பிட சொன்னதுக்கும் சாப்பிடல. உங்களை போய் பார்க்க சொன்னேன், அதான் வந்தாரான்னு கேட்டேன்க்கா.
வந்திருந்தாருன்னா கண்டிப்பா வீட்ல யாராவது சொல்லியிருப்பாங்க முத்தழகு. வரல போல. அந்த தம்பிக்கு நான் ஆரம்பத்துல இருந்தே சொன்னேன் முத்தழகு, பன்றி வளர்க்க ஆசைப்படுறீங்களே தம்பி, தீவனங்களை வெளியில வாங்கி போட்டு வளர்த்தா செலவு நிறைய ஆகும். செலவை கட்டுக்குள்ள வச்சு பன்றிகளை நல்லா ஆரோக்கியமா வளர்க்கறதுக்கு விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் பன்றிகளை வளர்க்க ஆரம்பிங்கன்னு சொன்னேன். எங்க கேட்டாரு அவரு?
ஏங்கா, அப்போ அப்பவே உங்ககிட்ட விவரம் எதுவும் கேட்டாரா?
இல்ல முத்தழகு, அவரு இன்னைக்கு வரைக்கும் என்கிட்ட எந்த விவரத்தையும் கேட்கல. பன்றி வளர்க்க போறேன்னு சொன்னபோது இந்த விஷயத்த நான் சொன்னேன். இப்ப கடைக்கு போயிருந்தேன்ல, அவர் அப்பாவை கடை தெருவில் பார்த்தேன். தீவனத்துக்காக காசை கடன் வாங்கி போட்டு இப்ப கடனையும் கொடுக்க முடியாமலும் பன்றிக்கு தீவனத்தை வாங்கி போட முடியாமலும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காராம். அவங்க அப்பா சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தாரு.
ராமண்ணே வீட்டுக்கு வந்தாலே நல்லா கலகலன்னு பேசுவாருக்கா. பார்க்கவே இப்ப பாவமா இருந்துச்சு.
மருத்துவர்கிட்ட போனா உடம்புல என்ன பிரச்சனைன்னு சொன்னாதான் அதுக்கு சரியான தீர்வு கிடைக்கும். அது மாதிரி நம்ம மனசுல என்ன பிரச்சனைன்னு சொன்னாதான் அதுக்கு சரியான வழி பிறக்கும். அதை விட்டுப்புட்டு விரக்தியா உட்காந்துக்கிட்டு இருந்தா என்ன பலன் கிடைக்கும் சொல்லு?
அக்கா, ராம அண்ணனுக்கு ஒரு ஃபோனு தான் பண்ணி பாருங்களேன்.
சரி சரி, ராமுக்கு நான் ஃபோன் பண்றேன். என்ன விஷயம்னு கேட்டு அதுக்கு ஒரு தீர்வு கண்டுபிடிப்போம்.
அக்கா, ராம அண்ணனுக்கு ஃபோன் பண்ணுனீங்களா?
பண்ண முத்தழகு, ஃபோன் பண்ணி விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்குண்டான தீர்வையும் கண்டுபிடிச்சிட்டேன்.
அப்படியா? கொஞ்சம் விளக்கமா தான் சொல்லுங்களேன்.
ராமுக்கு தீவன செலவு கட்டுப்படி ஆகாததான் பிரச்சனையே. தீவன மேலாண்மை தொழில்நுட்பங்கள் மூலம் வெண்பன்றி வளர்ப்பினை மேம்படுத்துதல் பற்றி காட்டுப்பாக்கம் தமிழ்நாடு கால்நடை உணவியல் நிலைய உதவி பேராசிரியர் டாக்டர் ச குணசேகரன் அவங்க விவரங்களை சொல்லியிருக்காங்க. அந்த பதிவை நான் ராமுக்கு அனுப்பி கேட்க வைக்க போறேன்.
அக்கா, அந்த விவரங்களை நானும் தெரிஞ்சுக்கலாம்ல?
கண்டிப்பா உனக்கும் அந்த பதிவை போடுறேன். நீயும் உட்காந்து விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்க.
வெண்பன்றி வளர்ப்புன்னு பார்த்தீங்கன்னா மிக விரைவாக வந்து விவசாயிகள் பிரபலம் அடைந்து வந்துட்டுருக்கு. ஏன் அது வளர்ச்சி அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெண்பன்றியோட வளர்ச்சி தன்மை மிகுந்த வேகமாக உள்ளது. அது மட்டும் இல்லாமல் அதோட தீவன மாற்றுத்திறன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். குறைந்த செலவில் அதிக லாபம் பெறலாம். அதால் வந்து மக்களிடம் அதிக இன்ட்ரெஸ்ட் இருக்குங்க. பொதுவாக கால்நடை வளர்ப்பில் பார்த்தீங்கன்னா தீவன செலவு அறுபத்தைந்துலேருந்து எழுபது விழுக்காடு செலவாகுங்க. ஆனால் பன்றிகள் வந்து விவசாயிகள் வந்து ரெண்டு விதமாக வந்து தீவன முறையில் வளர்க்கலாம். ஒன்று, இறைச்சிக்காக பன்றிகளை வளர்க்குறாங்க. அதுக்கு ஹோட்டல் உணவு கழிவுகள் அதை வந்து நம்ம வந்து ஸ்வில் ஃபீடுன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், அதை பயன்படுத்துகிறாங்க. அது பயன்படுத்துவதன் மூலம் குறைந்த அளவு மட்டுமே தீவன செலவு ஆகுது. இப்போ அறுபத்தைந்து சதவீதம் சொல்லணும் பார்த்தீங்கன்னா தீவன செலவு அந்த அளவு ஆகாது. நம்ம வந்து குட்டி போட்டு இனப்பெருக்கம் பண்ணணும்னு நினச்சி அந்த குட்டிகளை வந்து மற்ற விவசாயிகள் விற்பனை பண்ணுறோம்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா, அப்போ தான் நம்ம அடர் தீவனத்தை கண்டிப்பாக பயன்படுத்தணும். அது பயன்படுத்துவதன் மூலமாக தான் நம்ம சிறந்த குட்டிகளை, தரமான குட்டிகளை, அதிக குட்டிகளை எடுக்க முடியும். பன்றி உடல் எடையில் அறுபத்தைந்துலேருந்து எழுபது சதவீதம் வந்து இறைச்சியாக இருக்குது நமக்கு. அது வந்து அதிக லாபத்தை நமக்கு கொடுக்கக்கூடியது. முக்கியமாக விட்டமின் பி சத்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இப்போ பன்றிகளை பார்த்தீங்கன்னா சினைக்காலம் நூற்றி பதினான்கு நாட்கள் மட்டும்தான். ப ஒரு பன்றி வந்து ஒரு ஆண்டுக்கு ரெண்டு முறை குட்டி போடுங்க. எட்டுலேருந்து பன்னிரெண்டு குட்டிகளை ஈனும். அது குட்டி போடும்போது ஒரு குட்டியோட சராசரி எடை வந்து ஒன்று புள்ளி ரெண்டு கிலோலேருந்து ஒன்று புள்ளி நாலு கிலோ வரைக்கும் இருக்குங்க. நம்ம வந்து ஒரு எட்டு மாதத்தில் வந்து பன்றிகளை விற்பனைக்கு கொடுக்கலாம். அப்போ வந்து தோராயமாக ஒரு எண்பது கிலோ இருக்கும். நாற்பத்தி ரெண்டு நாளில் ஒரு தாயிடமிருந்து நம்ம பிரிக்கிறோன்னா அப்போ வந்து ஒரு பன்றியின் எடை வந்து எட்டுலேருந்து பத்து கிலோ வரைக்கும் இருக்கும். இப்போ நம்ம இறைச்சிக்காக விற்கணும்னு சொன்ன முடிவு பண்ணணும்னு நினைக்கும் போது எட்டு மாதத்தில் எண்பது கிலோ வந்தோடனே விற்கலாம். நம்ம இனப்பெருக்கம் பண்ணணும்னு நினைக்கும் போது ஒரு ஆண் பன்னி பத்து மாதத்தில் வந்து இனப்பெருக்கத்துக்கு உட்படுத்தலாம். பெண் பன்றியை ஏழுலேருந்து எட்டு மாதத்துக்கு உட்படுத்தலாம். ஸோ தீவனம்ன்றது ரொம்ப முக்கியமானது. அதுதான் வந்து அதோட உடல் வளர்ச்சிக்கும் ரொம்ப முக்கியமாக தேவைப்படுகிறது. இப்போ தீவனம் பார்த்திங்கன்னா அதில் சத்துக்கள் இருக்கும். நம்ம சாப்பிட்ற உணவில் எந்த வந்து சத்துக்கள் இருக்கோ அதே மாதிரி தான் கால்நடைகளுக்கும் பன்றிகளுக்கும் கொடுக்குற தீவனத்துலையும் அதே சத்துக்கள் தான் இருக்குது. அதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா புரதச்சத்து, நார்ச்சத்து, சாம்பல் சத்து, எரிசத்து, தாது உப்புக்கள், உயிர் சத்துக்கள், விட்டமின்ஸ்லாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா. இதுதான் வந்து அதிகமாக தீவனத்தில் இருக்குங்க. ஒரு ஒரு தீவனத்துலையும் அளவு மட்டும் வேறுபாடுபடும். அடர் தீவனம் தயாரிக்கும் போது ஒரு மூன்று நான்கு தீவனப் பொருட்களை கொண்டு தான் நம்ம தீவனம் தயாரிக்கும். அது முக்கியமான தானிய வகைகள். தானிய வகைகள் பார்த்தா எனர்ஜி, எரிசக்தி ரொம்ப அதிகமாக இருக்கும். தானிய வகைகள் என்னென்ன? மக்காச்சோளம், சோளம், கம்பு, அப்புறம் தவிடு, இதெல்லாம் வந்து எனர்ஜி, எரிசக்தி அதிகமாக இருக்கக்கூடிய பொருட்கள் ஆகுங்க. அப்புறம் புரதச்சத்து. புரதச்சத்து என்னது? புரோட்டீன்ஸ். அது ரொம்ப அதிகமாக இருக்கும். அது உடல் வளர்ச்சிக்கு, குட்டி வளர்ச்சிக்கு ரொம்ப தேவைப்படுகிறது. அதில் எந்தெந்த பொருட்கள் இருக்கும்? புண்ணாக்கு வகைகளில் இருக்கும். புண்ணாக்கில் என்னென்ன? சோயா, சூரியகாந்தி, கடலை. எந்த ஒரு தீவன பொருட்கள்லையும் எனர்ஜி, எரிசக்தி, புரதச்சக்தி, புரோட்டீனு, தாது உப்புக்கள், உயிர் சத்துக்கள் எல்லாமே இருக்கும். அளவு வந்து மாறுபட்டு காணப்படும். இதில் எந்த அளவு வந்து நம்ம ஃபார்முலேஷன் சொல்கிறோம். அடர் தீவனம்ன்றது எனர்ஜி உள்ள காச்சோளம், சோளம் அதையும் போடணும், புண்ணாக்கு வகைகளும் போடணும், தாது உப்புக்களும் போடணும், உயிர் சத்துக்களும் போடணும். இப்போது அதில் வந்து நான் பேலன்ஸ் பண்ணி எதன் மூலியமாக வந்து நம்ம வந்து அந்த குட்டி தீவனத்துக்கு தயாரிக்கிறதுக்கு தேவையான புரோட்டீனு, எனர்ஜி அது தேவைப்படுகிறதோ அதை இந்த மூலப்பொருட்கள் கொண்டு நம்ம வந்து ஃபார்முலேட் பண்ணி அடர் தீவனமாக அதை விற்பனை பண்ணுறாங்க. தானவாசில் சென்ட்ரல் ஃபீட் டெக்னாலஜி யூனிட் இருக்குது காட்டுப்பாக்கத்தில், அங்கே விற்பனை பண்ணுறாங்க. நம்ம அந்த மாதிரி தீவனமாக இருக்கிறத வாங்கி நம்ம குட்டிகளுக்கு எந்த பருவத்தில் ஒரு எட்டு வாரத்துக்குள்ளே இருக்கா அதுக்கு குட்டி தீவனம் கொடுக்கணும். எட்டு வாரம் தாண்டுதுங்களா அதுக்கு வந்து வளரும் பன்றி தீவனம் கொடுக்கணும். இந்த மாதிரி எந்தெந்த காலத்திற்கு ஏற்ற தீவனம் தேவைப்படுதோ தீவனம் அளிக்கிறது மூலமாக அந்த குட்டியின் வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். மீன் சம்மந்தப்பட்ட பொருட்களையும் நம்ம பயன்படுத்தலாம். அது வந்து மீன் தூள்னு சொல்லுவோம். அதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து புரதம் அதிகமாக இருக்கும். மக்காச்சோளம் இருக்குது, அதிக அளவு பயன்படுத்தக்கூடிய, ஏன்னா எனர்ஜி, எரிசக்தி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. புரதம் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டுலேருந்து பன்னிரெண்டு சதவீதம் இருக்குங்க. கொழுப்பு சக்தி நான்கு சதவீதம் இருக்கும். நார்ச்சத்து கம்மி, ரெண்டு பர்சன்ட் அந்த அளவுக்கு தான் இருக்குங்க. நம்ம மக்காச்சோளத்தில் லைசின் மற்றும் மெத்தியோனின் வந்து குறைவாக காணப்படும். ஸோ இந்த மாதிரி குறைவாக காணப்படும் பொழுது அந்த லைசின், மெத்தியோனின் அமினங்களை நம்ம வந்து தீவனத்தில் கொடுக்கும்போது இதனால் ஏற்படக்கூடிய பற்றாக்குறையை நம்ம குறைக்கலாம். அடுத்ததாக நம்ம அரிசி தவிடை பற்றி பார்ப்போம். இது வந்து எண்ணெய் நீக்கப்பட்ட அரிசி தவிட்டினை வந்து நம்ம பயன்படுத்தலாம். இது வந்து கெடாமல் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா புரதச்சத்து வந்து பதினாறு சதவீதம் இருக்குது, கொழுப்பு சத்து வந்து ஒன்றரை சதவீதம் இருக்குது, நார்ச்சத்து பதினாறு டு பதினெட்டு சதவீதம் இருக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம கோதுமை தவிடை பார்க்கலாம். கோதுமை தவிடு வந்து நார்ச்சத்து வந்து பதிமூணுலேருந்து பதினாறு சதவீதம் இருக்குங்க. கச்சா புரதம் அதே அளவுக்கு இதில் காணப்படும். இதில் வந்து பாஸ்பரஸ் சத்து அதிகமாகவும் கால்சியம் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் இதில். இப்போது அடுத்ததாக புரதம் மிகுந்த தீவனங்களை பற்றி நம்ம பார்க்கலாம். அதில் சோயா புண்ணாக்கு இருக்குங்க. அதில் வந்து நாற்பத்தி நான்கு சதவீதம் வந்து கச்சா புரதம் இருக்குது. ஸோ கால்நடைகளுக்கு தேவையான அமினோ அமிலங்கள் எல்லாமே இருக்குது. இந்த சிஸ்டின் மெத்தியோனின் மட்டும் இருக்காதுங்க. அதுக்கு வந்து நம்ம வந்து செயற்கை முறையில் ஆட் பண்ணலாங்க. ஆனால் அமினோ அமிலங்களை நம்ம வந்து சேர்த்து அந்த பற்றாக்குறையான சிஸ்டின் மற்றும் மெத்தியோனினை நம்ம வந்து வராமல் பாதுகாக்கலாம். இந்த புரதம் வந்து நம்ம இந்த சோயா சொன்னோம் பார்த்தீங்களா, அது வந்து முப்பது சதவீதம் வரைக்கும் அதிகபட்சமாக நம்ம வந்து பன்றிகளின் தீவனத்தில் அளிக்கலாம். மீன் தூள் அதுவும் ஒரு புரதமிக்க ஒரு பொருட்கள். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த லைசின், மெத்தியோனின், ட்ரிப்டோபான் போன்ற அமினோ அமிலங்கள் வந்து அதிகமாக இருக்குது. அது மட்டும் முக்கியமாக இந்த கால்சியம், பாஸ்பரஸ் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதால இதை வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு சதவீதம் வரைக்கும் நம்ம வந்து பன்றியின் தீவனங்களில் பயன்படுத்தி நம்ம அதிக லாபம் பெறலாம். அப்புறம் தாது உப்புக்கள் தினசரி வந்து பார்த்திங்கன்னா மிக குறைந்த அளவு தான் தேவைப்படுங்க. அந்த அளவு நம்ம கொடுக்கலன்னா குறை நோய்கள், எலும்பு வளர்ச்சி இல்லாமல், நார்மல் தன்மை இல்லாமல் வளைஞ்சு தோல் நோய்கள், இந்த மாதிரி பல பற்றாக்குறைகள் சிறிதளவு இருந்தாலும் அதோட வேலைகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உடல் வளர்ச்சிக்கும் அதுக்கப்புறம் குட்டி போடுறதுக்கும் இனப்பெருக்கம் பண்ணுறதுக்கும் இது ரொம்ப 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 முக்கியமான பங்கினை வகிக்கிறது. அதிகமாக தேவைப்படுறது ஒரு அளவும் குறைவாக தேவைப்படுற அளவும் வச்சு பண்ணுறாங்க. Calcium, phosphorus, magnesium, potassium, sodium, chlorine, அது கந்தகம்ங்க. இதெல்லாம் வந்து இது கொஞ்சம் அதிகமாக அளவில் தேவைப்படும். பன்றிகளுக்கு டெய்லி தினமும் தேவைப்படுகிறது. குறைவாக தேவைப்படுற தாது உப்புக்கள்னு பார்த்தீங்கன்னா தாமிரம், துத்தநாகம், கோபால்ட், மேங்கனீஸ், அயோடின், இரும்பு, செலினியம் எல்லாம் தேவைப்படுதுங்க. ஸோ நம்ம இதை குறைந்த அளவில் இருந்தாலும் நம்ம வந்து அதை வந்து கரெக்டாக கொடுக்கலன்னா பன்றிகளுக்கு உடல் வளர்ச்சியை வந்து நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு கண்டிப்பாக இருக்காது. கடைசியாக உயிர் சத்துக்கள். உயிர் சத்துக்கள்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா விட்டமின்ஸ். பன்றிகளுக்கும் உடல் வளர்ச்சிக்கு ரொம்ப தேவையானது ஒன்று. ஆரோக்கியத்திற்கும் உற்பத்திக்கும் கணிசமான பங்கினை வந்து இந்த விட்டமின்ஸ் வந்து செயல்பாடு செய்கிறது. இது வந்து இரண்டு வகையாக ஆக்சுவலாக பிரிப்பாங்க. கொழுப்பில் கரையக்கூடியது, வெறும் தண்ணீரில் கரையக்கூடியது. இந்த vitamin A, D, E, K சொல்லுவாங்க. Vitamin A, vitamin D, vitamin E, vitamin K. அது மாதிரி வந்து தண்ணீரில் கரையக்கூடிய விட்டமின்ஸ்ன்னு சொல்லுவாங்க, பிஎன்சி. இதெல்லாம் வந்து நம்ம சரியான அளவில் கொடுத்தா உடல் வளர்ச்சி, இனப்பெருக்கத்திற்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பங்கை வந்து வகிக்கிறது. வெண்பன்றிக்கு தீவனம் அளிக்கும் முறைகள் அதை பற்றி பார்ப்போம். முதல்ல குட்டிகளுக்கு, குட்டி வந்து அம்மா கிட்ட வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு பால் குடிச்சிட்டு இருக்கு. அப்புறம் இரண்டு வாரத்துலேருந்து நம்ம க்ரீப் ஃபீட், ஸ்டார்டர் ஃபீட்னு சொல்லுவாங்க, இதை நம்ம வந்து பயன்படுத்தலாம். இதில் வந்து பிஸ் ஸ்டாண்டர்ட்ஸ்னு ஒன்று இருக்குது. அதுக்கு வந்து பன்றிகளுக்கு என்னென்ன அளவுக்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு இருபது சதவீதம் வந்து கச்சா புரதம், ஸோ குரூட் புரோட்டீன், அது வந்து தீவனத்தில் ரெண்டு வாரத்துலேருந்து கொடுக்கக்கூடிய தன்மையுடைய தீவனத்தில் இருக்கணும். இதை நம்ம பயன்படுத்துவதன் மூலம் ஆறுலேருந்து எட்டு வாரத்திலே ஒரு பத்துலேருந்து பதினைந்து கிலோ உடல் எடை வந்துடுங்க. அப்புறம் இந்த உடல் எடை வந்துச்சுன்னா நம்ம அடுத்த லெவலுக்கு போகணும். அது வந்து வளரும் பன்றி தீவனம். இப்போது எட்டு வாரம் கழித்த பிறகு அந்த தீவனத்தில் பதினெட்டு சதவீதம் புரதம் இருந்தால் போதுமானது. ஸோ எட்டு வாரத்துக்குள்ளே இருபது சதவீதம், எட்டு வாரத்துக்கு மேலே பதினெட்டு சதவீதம். இந்த மாதிரி நம்ம கரெக்டாக கொடுக்கலன்னா நமக்கு வீண் செலவாகும். சுமாராக பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று மாத காலத்தில் வந்து ஒரு அரை கிலோலேருந்து முக்கால் கிலோ அளவுக்கு ஒரு பன்றிக்கு தீவனம் அளிக்கலாம். ஒரு ஆறு மாத காலத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஒன்றரை கிலோலேருந்து ஒரு ரெண்டு கிலோ அளவுக்கு தீவனம் வந்து உட்கொள்ளும் அந்த அளவுக்கு வந்துடும். இந்த மூணு டு ஆறு மாதம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி ஒரு கால் கிலோ அளவுக்கு நீங்கள் வந்து அதிகப்படுத்திட்டே வரலாம் பன்றிகளுக்கு. ஒரு ஆறு மாதத்தில் வரும்போது என்ன சொல்கிறேன், ஒன்றையிலேருந்து ரெண்டு கிலோ அளவுக்கு அந்த ரீச் பண்ணிட்டீங்கன்னா ஒரு பன்றிக்கு போதுமான தீவனமாக இருக்கும். மக்காச்சோளம் வந்து இருபத்தேழு சதவீதங்க. சோயா வந்து ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் போடுவாங்க. அரிசி உடைத்த அரிசி ஐந்து சதவீதம், கோதுமை தவிடு இருபது சதவீதம், அரிசி தவிடு இருபது சதவீதம் போடுவாங்க. முக்கியமாக தாது உப்புக்கள் இரண்டு சதவீதமும் உப்பு ஒரு சதவீதமும் இருக்குது. இதை நம்ம பயன்படுத்தினா பன்றிகளுக்கு வந்து நல்ல வளர்ச்சி இருக்கும். அடுத்தபடியாக இனச்சேர்க்கைக்கு எப்போ விடலான்னு சொல்கிறோம், ஒரு எட்டு மாதத்தில் பெண்ணுக்கும் ஆணு கிடாக்கு வந்து பத்து மாதத்தில் வரும்போது பெண்ணுக்கு இனச்சேர்க்கை கொடுக்கும்போது நம்ம வந்து ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை கிலோ அளவுக்கு, ஆணுக்கு ஒரு ரெண்டு கிலோ அளவுக்கு தீவனம் கொடுத்தா போதுமானதுங்க. பெண்ணுக்கு வந்து ரெண்டுலேருந்து ரெண்டரை கிலோ அளவுக்கு ஒரு எட்டு மாத காலத்தில் நம்ம தீவனம் அளிப்போம். அப்போது அது சினைக்கு வருது. சினைக்கு வாரத்துக்கு ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே நம்ம ஒரு அடர் தீவனம் கூடுதலாக கொடுக்கணும். எவ்வளோ கொடுக்கலாம்? ஒரு கிலோ. அது கொடுக்கறதன் மூலம் எதுக்கு கொடுக்குறோம்? முட்டைகள் அதிகமாக உற்பத்தி வருது. நம்ம என்ன சொல்கிறோம், பன்றிகளுக்கு எட்டுலேருந்து பன்னெண்டு குட்டி போடும். நம்ம ஒரு கிலோ தீவனம் கொடுக்கறதால ரெண்டு முட்டைகள் அதிகமாக வந்துச்சுன்னா நமக்கு வந்து நல்ல முறையாக நம்ம வளர்க்கலாம். ஏன்னா ஒரு குட்டியை நம்ம வந்து மூவாயிரம் ரூபாய்க்கு கூட விற்கலாம். ஸோ ஒரு கிலோ தீவனத்தையே நம்ம வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கொடுக்கலாம். இனச்சேர்க்கை நடந்துடுது ஒரு வாரத்திற்கு ஒரு அதே அளவு அடர் தீவனத்தை நம்ம பராமரிக்கலாம். பன்றி சினையாக இருக்குது. அப்போ வந்து ஒரு நூற்றி பதினாலு நாட்கள் வந்து அதுக்கு சினை பருவம்னு சொன்னோங்க. இப்போது ஒரு பத்து நாட்களுக்கு முன்னே குட்டி போட தோராயமாக நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. ஏன் தரணும் நார்ச்சத்து? அந்த குட்டி போடும்போது அந்த குடலில் வந்து மலம்லாம் ரொம்ப இலகி ஈஸியாக இருந்துச்சுன்னா அது குட்டியை வந்து ஸ்ட்ரெயின் இல்லாமல் முக்காமல் போடும். குட்டிகள் வந்து சிலது வந்து இறந்து போக வாய்ப்புகள் இருக்குது. அதுக்காக நம்ம குடலில் தீவனத்தில் நார்ச்சத்து சேர்க்கும்போது அதோட குடலோட தன்மை வந்து ரொம்ப இலகையாகிடும். இந்த ஃபீடெல்லாம் வந்து உங்களுக்கு ஈஸியாக மூவ் ஆகிறதால உங்களுக்கு குட்டியை வந்து சுலபமாக போடும். அது எப்படி நம்ம உருவாக்கலாம்? நம்ம கோ ஃபோர் பசுந்தீவனம் இப்போ நம்ம வந்து பசுமாடுங்களுக்கெல்லாம் போடுவோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு ரெண்டு கிலோ அளவுக்கு சிறு சிறு துண்டுகளாக வெட்டி ஒரு ரெண்டு கிலோ அளவுக்கு ஒரு பத்து நாட்களுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு பன்றிக்கு கொடுக்கும்போது தீவனம் செரித்து ரொம்ப ஈஸியாக வந்து வெளியே தள்ளும். குட்டி போடும்போது அது சுலபமாக எந்த ஒரு ஸ்ட்ரெயினும் இல்லாமல் குட்டி போடும்போது குட்டி வந்து அதிக அளவில் ஆரோக்கியமாக பிறக்கும். இப்போது இப்போ முக்கியமாக குட்டிக்கு என்ன பிரச்சனை வரும்னா ஒரு இரும்பு சத்து. இப்போது இது கொட்டகையில் இருக்க மண்ணை பற்றி அதுக்கு உட்கொள்ள வாய்ப்பே இல்லாமல் போயிடுச்சு. இதால் இரும்பு சத்து மண்ணில் இருக்குங்க. இப்போ ஆனால் இரும்பு சத்து பற்றாக்குறையால் அது மூச்சு வாங்குதல் சிரமம் ஏற்பட்டு பன்றி குட்டிகள் இறந்து போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதுக்காக முக்கியமாக அயன் டெக்ஸ்ட்ரான் இரும்பு சத்து இன்ஜெக்ஷன் மூன்றாவது நாளும் தேவைப்பட்டால் இருபத்தோரு நாட்களும் அதுக்கு தொடையில் போட்டே ஆகணும். அது போடலைன்னா இரும்பு சத்து பற்றாக்குறையால் பன்றி குட்டிகள் இறக்க வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. பன்றியும் வந்து மண் சாப்பிட்றதில்ல, அம்மாவோட பால்லையும் இரும்பு சத்து கம்மியாக இருக்குது. அதால் கண்டிப்பாக அயன் டெக்ஸ்ட்ரான் இன்ஜெக்ஷனை கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். அப்போ வந்து குட்டி போட்டவொடனே ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை கிலோ அளவுக்கு ஒரு பன்றி கொடுத்துட்டு வரீங்க. சரி, இப்போ வந்து ஒரு பன்னி வந்து ஒரு பத்து குட்டி போடுதுங்க. ஒரு குட்டிக்கு ஒரு கால் கிலோ கணக்கு வச்சுங்க. இப்போ பத்து குட்டிக்கு ரெண்டரை கிலோ. ஸோ ரெண்டரை கிலோ அம்மாக்கும், குட்டிகளுக்காக பால் உற்பத்திக்காக ஒரு ரெண்டரை கிலோ. ஸோ ஒரு ஐந்து கிலோவை ஒரு மூன்றுலேருந்து நான்கு தடவையாக பிரித்து ஒரு நாட்களில் பன்றி கொடுக்கும்போது பன்றி நல்ல பால் சுரந்து குட்டிகள் நல்ல முறையில் வளர்ச்சி அடையுங்க. தண்ணீர் நமக்கே தெரியும் இல்லைங்க, தண்ணீர் இல்லாமல் கஷ்டமாக இருக்கும். இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்டிப்பாக தண்ணீர் வேணுங்க. சரிங்களா? அதில் எந்த அளவுக்கு தண்ணீர் வேணும்? இப்போ வந்து பால் கொடுக்கும் பன்றி பார்த்திங்கன்னா, ஏன்னா பாலுக்கு உற்பத்திக்கு அதிகமாக தண்ணி தேவைப்படும். நாற்பத்தைந்து லிட்டர் தண்ணி தேவைப்படும் ஒரு நாளைக்கு. அதே மாதிரி சினை பன்றிக்கு பத்துலேருந்து பன்னெண்டும், கிடாக்கு ஒரு பன்னெண்டுலேருந்து பதினைந்து லிட்டரும், அதுக்கப்புறம் வளரும் பன்றிக்கு ஒரு ஆறுலேருந்து எட்டு லிட்டரும் தேவைப்படும். இது வந்து விஞ்ஞான முறையில் எப்படி வந்து அதுக்கு தேவையான தீவன மூலப்பொருட்கள் கொண்டு தீவனம் தயாரித்தது. இது வந்து இனப்பெருக்கத்துக்கு இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். ஏன்னா எனக்கு இறைச்சிக்காக மட்டும் நான் வந்து பன்றியை வளர்க்குறேன், எனக்கு வந்து அப்படி வளர்க்குறவங்க பெரும்பாலான விவசாயிகள் அந்த ஹோட்டல் உணவு கழிவுகள், அதான் ஸ்வில் ஃபீட், அதை மட்டுமே அவங்க பயன்படுத்தி நல்ல முறையில் வளர்க்கலாம். இதில் என்னென்னா ஆறு மாத காலத்தில் ஒரு அறுபது கிலோவும், எட்டு மாத காலத்தில் ஒரு எண்பது கிலோவும் நம்ம உடல் எடை பண்ணிடலாம். எட்டு மாதத்தில் நம்ம வந்து விற்பனைக்கு தயாராகிடும், அதை விற்றுடலாம். இந்த ஹோட்டல் கழிவுகள், உணவு கழிவுகள் வேஸ்ட்டுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இதை வந்து விடுதியிலேருந்து எல்லாம் வாங்கிட்டு வரோம். இது ஒரு நாள் அங்கேயே ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ இதை வந்து ஒரு வெந்நீர் நூறு டிகிரி இருக்கிற தண்ணியில் இதை வந்து ஒரு அரை மணி நேரம் நம்ம கொண்டு வந்து வேஸ்ட் கொட்டி ஒரு அரை மணி நேரம் அதிலே வந்து கொதிக்க விட்ட பிறகு அப்புறமா ஆற வச்சு அதுக்கப்புறம் அதோட தாது உப்புக்களை கலந்து நம்ம வந்து பன்றிகளுக்கு தீவனமாக அளிக்கலாம். சரிங்களா? ஒரு ரெண்டு மாத காலத்தை வந்து அம்மாவிடம் பிரித்த பிறகு இதை ஆரம்பிக்கலாம். ஆரம்பத்தில் ஒரு நீங்கள் வந்து ஒரு மூன்று கிலோவிலேருந்து ஆரம்பிக்கலாம். அப்புறம் படிப்படியாக ஏற்றிட்டு ஒரு எட்டு மாத காலத்தில் பார்த்திங்கன்னா ஒரு பத்து கிலோ வரைக்கும் தினமும் தேவைப்படும். இவ்வாறு நம்ம வந்து இறைச்சிக்காக வளர்க்கும் பன்றிகளை வந்து நம்ம ஹோட்டல் கழிவுகள், உணவு கழிவுகளை வைத்தே நம்ம நல்ல முறையில் பராமரித்து நல்ல முறையில் வளர்க்கலாம். எனவே பண்ணையாளர்களே, உங்கள் தேவைக்கு ஏற்ப தகுந்த தீவனத்தை தேர்ந்தெடுங்க. பன்றிகளுக்கு அளித்து சிறந்த முறையில் வளர்த்து உங்களது வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொள்ள தீவன மேலாண்மை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்.
என்ன முத்தழகு, தீவன மேலாண்மை தொழில்நுட்பங்கள் மூலம் வெண்பன்றி வளர்ப்பினை மேம்படுத்துதல் பற்றி காட்டுப்பாக்கம் தமிழ்நாடு கால்நடை உணவியல் நிலைய உதவி பேராசிரியர் டாக்டர் ச குணசேகரன் அவங்க சொன்ன விவரங்களை நல்லா கேட்டுக்கிட்டியா?
எம்புட்டு தெளிவா அழகா விவரங்களை எடுத்து சொல்லியிருக்காருக்கா. கண்டிப்பா இந்த விவரங்களை ராமு அண்ணன் கேட்கணும்.
இந்த நேரம் ராமு தம்பியும் இந்த விவரங்களை கேட்டு முடிச்சிருப்பாரு. நிச்சயம் அவருக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும். இனிமே பாரு பன்றி வளர்ப்ப எப்படி லாபகரமா பண்றாருன்னு.
மேகம் கருத்தா மழை பொழியும், மனசு கலங்கனா தெளிவு பிறக்கும்னு இப்ப புரியுதுக்கா.
நல்லாதான் புரிஞ்சுக்கிட்டு இருக்க.
தென்னை மரம் வளர உந்தன் வளம் உயரும், உந்தன் வளம் உயர நன்மை எல்லாம் பெருகும். பண்ணையிலே தென்னை மரம் பிள்ளை போல காக்க வேணும், பிள்ளை போல காத்து வந்தால் பொன்னை அள்ளி கொடுக்கும். தென்னை மரம் வளர உந்தன் வளம் உயரும், உந்தன் வளம் உயர நன்மை எல்லாம் பெருகும். குட்டை குட்டை ஒட்டு ரகங்களை பார்த்து வாங்கி வரணும், நெட்டை குட்டை ஒட்டு ரகங்களை பார்த்து வாங்கி வரணும். ஏற்ற மாதம் மார்கழி தையிலே கன்றை பயிரிடணும், ஏற்ற மாதம் மார்கழி தையிலே கன்றை பயிரிடணும். இருபத்தஞ்சடி இடையில ஏக்கரில் எழுபது கன்று விடணும், இருபத்தஞ்சடி இடையில ஏக்கரில் எழுபது கன்று விடணும். மூணுக்கு மூணடி குழிகள் பறித்து நேர்த்தியாக நடணும், மூணுக்கு மூணடி குழிகள் பறித்து நேர்த்தியாக நடணும். தென்னை மரம் வளர உந்தன் வளம் உயரும், உந்தன் வளம் உயர நன்மை எல்லாம் பெருகும்.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
திருந்திய சந்தன மர சாகுபடி. சந்தன மரம் இந்திய பாரம்பரியத்தில் பல்வேறு பயன்களை கொண்டுள்ளது. இந்த மரம் தென்னிந்தியாவில் தமிழ்நாடு, கர்நாடகா மற்றும் கேரளாவில் இயற்கையாக சுமார் ஒன்பதாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் காணப்படுகிறது. பெருகி வரும் சந்தன மர தேவையை கருத்தில் கொண்டு வேளாண் நிலங்களில் சந்தன மர சாகுபடியை அரசு ஊக்குவிக்கிறது. பொதுவாக சந்தன மரம் வறட்சியை தாங்கி வளரக்கூடிய பசுமை மாறா காடுகளை பிறப்பிடமாக கொண்டது.
சந்தன மரம் ஆண்டு சராசரி மழை ஐநூறு முதல் இரண்டாயிரம் மில்லிமீட்டர் அளவுள்ள பகுதிகளில் நன்கு வளரும் இயல்புடையது. இந்த மரம் வளர்வதற்கு குறைந்தபட்ச வெப்பநிலை பதினைந்து டிகிரி முதல் பதினேழு டிகிரி செல்சியஸும் அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஏழு டிகிரி முதல் நாற்பது டிகிரி செல்சியஸும் உகந்தது. சந்தன மரம் செம்மண், சரளை, செம்புரை மற்றும் மணற்பாங்கான களிமண் பகுதிகளில் செழித்து வளரும் தன்மையுடையது. சந்தன மரம் ஒரு பசுமை மாறா மரவகையை சார்ந்தது. இது ஒரு வேர் ஒட்டுண்ணியாகும். ஆகையால் இந்த மரம் துணை தாவரங்களை சார்ந்து வளரும் இயல்புடையது. சந்தன மர நாற்றுக்கள் பெரும்பாலும் விதைகள் மூலமாகவே உற்பத்தி செய்யப்படுகிறது. தேர்வு செய்யப்பட்ட நடுத்தர வயதுடைய வீரிய தாய் மரங்களில் இருந்து விதைகள் சேகரிக்கப்பட்டு தரம் பிரித்த பின் ஐநூறு பிபிஎம் ஜிப்ராலிக் அமிலம் மூலம் விதை நேர்த்தி செய்யப்பட வேண்டும். ஒரு மீட்டருக்கு ஒரு மீட்டர் அளவுள்ள மேட்டு தாய் பாத்தி அமைத்து விதை நேர்த்தி செய்த ஒரு கிலோ சந்தன விதைகளை விதைக்க வேண்டும். விதைத்த இரண்டு வாரங்களில் சந்தன நாற்றுக்கள் முளைக்க துவங்கும். நான்கு இலை நிலையை அடைந்த தரமான பசுமையான நாற்றுக்களை தாய்ப்பாத்தியிலிருந்து எடுத்து மண் கலவை நிரப்பிய பாலித்தீன் பைகளில் மறு நடவு செய்ய வேண்டும். நாற்றுக்களை மறுநடவு செய்தவுடன் துணை நாற்றாக பொன்னாங்கண்ணி செடியை சந்தன நாற்றுடன் சேர்த்து நடவு செய்ய வேண்டும். நடவு வயலை தேர்வு செய்த பின் சட்டி கலப்பை கொண்டு நன்கு ஆழமாக மற்றும் குறுக்கு வசமாகவும் உழவு செய்ய வேண்டும். கற்கள், பிற மரத்தூர் மற்றும் வேர் பகுதிகளை அப்புறப்படுத்திய பின் ஐந்து அல்லது ஒன்பது கொழு உடைய கலப்பை கொண்டு உழுது உயரமான வரப்புகள் அமைக்க வேண்டும். சந்தன மரத்தை மரத்தோட்டமாக அமைக்க மரக்கன்றுகளிடையே மூன்று மீட்டருக்கு மூன்று மீட்டர் இடைவெளி விட்டு நடவு செய்ய வேண்டும். இதன் மூலம் ஊடுபயிர் சாகுபடி, உழவு மற்றும் ஆரம்ப கால இயந்திர களை நிர்வாகம் செய்யவும் ஏதுவாகிறது. நடவு வயலில் இடைவெளிக்கேற்ப நாற்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் நீளம், அகலம், ஆழம் உள்ள குழிகளை எடுக்க வேண்டும். இந்த குழிகளில் ஒரு சட்டி அளவு நன்கு மக்கிய தொழு உரத்துடன் உயிர் உரங்களாகிய அசோஸ்பைரில்லம், பாஸ்போபாக்டீரியா மற்றும் வேர் உட்பூசணம் போன்றவை தலா ஐம்பது கிராம் அளவில் நன்கு கலந்து இட வேண்டும். குறைந்தது இரண்டு அடி வரை நன்கு வளர்ந்த கிளைகளற்ற வீரியமிக்க ஆறு முதல் எட்டு மாத வயதுடைய கரும் பச்சை நிற இலைகள் கொண்ட தண்டு பகுதி தடிமனான தரமான சந்தன மரக்கன்றுகளை நாற்றங்கால் துணை செடியான பொன்னாங்கண்ணியுடன் சேர்த்து நடவு செய்ய வேண்டும். நடவு செய்த பின் நாற்றுக்களை சுற்றி நன்கு அழுத்தி மிதித்துவிட்டு தரை பகுதியை கெட்டிப்படுத்திய பின் வட்டப்பாத்தி அமைத்து நீர் பாய்ச்சுதல் செய்ய வேண்டும். சந்தன மரக்கன்று வேர் ஒட்டுண்ணியாதலால் அந்நாற்றுகளுக்கு துணை நாற்றுகளின் தேவை தொடர்ந்து இருப்பதை உறுதி செய்வது சந்தன மர சாகுபடியில் முக்கிய அம்சமாகும். இதன் மூலம் சந்தன மரக்கன்றுகளுக்கு தேவையான நீர், சத்து பொருட்கள் மற்றும் வளர்ச்சி ஊக்கிகள் துணை நாற்றுகளின் வேர் பகுதியின் மூலம் தொடர்ந்து கிடைக்கும் வண்ணம் அமையும். ஆகவே இடைநிலை துணை நாற்றாக அகத்தியை சந்தன நாற்றின் கிழக்கு மற்றும் மேற்கு பகுதியில் ஒரு அடி தள்ளி நடவு செய்து பராமரிக்க வேண்டும். அகத்தி வளரும்போது சந்தன மரக்கன்றுகளின் உயரத்திற்கேற்ப அகத்தியின் நுனிப்பகுதிகளை கிள்ளி எடுக்க வேண்டும். இப்படி செய்வதால் அகத்தியில் பக்க கிளைகள் வளர்ந்து அதன் மூலம் கிடைக்கும் நிழல் சந்தனத்தின் ஆரம்ப கால வளர்ச்சிக்கு உதவி புரிகின்றது. துணை செடியாக வளர்க்கப்படும் அகத்தி ஒன்று முதல் ஒன்றரை வருடங்கள் மட்டுமே சந்தனத்திற்கு துணை நாற்றாக இருக்கும். பின்பு காய்ந்த அகத்தி மரங்களை அப்புறப்படுத்த வேண்டும். இல்லையேல் கரையான் மற்றும் நோய் தொற்று ஏற்பட்டு சந்தன மரக்கன்றுகளை பாதிப்புக்குள்ளாக்கும். நாற்று நட்டவுடன் உயிர் நீர் பாய்ச்சுவது மிகவும் அவசியம். சொட்டு நீர் அமைப்பை நிறுவி ஆரம்ப காலங்களில் நாள் ஒன்றுக்கு குறைந்தது ஒரு லிட்டர் அளவில் நீர் பாய்ச்சுவது சந்தன மரத்தின் ஆரம்ப வளர்ச்சியை மேம்படுத்தும். சந்தன மர கன்றுகளின் வளர்ச்சிக்கு ஏற்ப ஐந்து முதல் ஏழு ஆண்டுகள் வரை நீரின் அளவை படிப்படியாக அதிகரித்து கன்றுகளின் வளர்ச்சியை துரிதப்படுத்தவும், நன்கு வளர்க்கப்பட்ட சந்தன மரங்களுக்கு ஐந்து முதல் ஏழு வருடங்களுக்கு பின்னர் நீரின் அளவை குறைத்து செயற்கை முறையில் நீர் பாய்ச்சுவதை நிறுத்திவிட வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் சந்தன மரங்களில் வைரம் மற்றும் சேகு பகுதி உருவாவதற்கும் வளர்ச்சிக்கும் துணை புரிகிறது. சந்தன மரங்களில் ஆரம்ப வளர்ச்சி கட்டத்தில் பக்க கிளைகள் அதிகம் தோன்றும். அவற்றை மரங்களின் வளர்ச்சிக்கேற்ப அவ்வப்போது கவாத்து செய்து தண்டு பகுதி கிளைகளற்று நேராக வளரும் வண்ணம் பராமரிக்க வேண்டும். சந்தன மர தோட்டங்களில் ஏற்கனவே நட்ட இடைநிலை துணை செடிகளை அப்புறப்படுத்துவதற்கு முன்பாக நிரந்தர துணை நாற்றுகளாக சவுக்கு, முள்முருங்கை, கொடுக்காப்புளி, வேங்கை, வாகை மற்றும் புங்கம் போன்ற மரவகைகளை நட்டு சந்தன மரங்களை அறுவடை செய்யும் வரை தொடர்ந்து பராமரிக்க வேண்டும். எட்டு வருடங்களுக்கு பின்பு நன்கு வளர்ந்த மரங்கள் பத்து முதல் பதினைந்து அடி உயரம் மற்றும் பதினெட்டு முதல் இருபத்தி இரண்டு சென்டிமீட்டர் சுற்றளவு வளர்ச்சி அடையும். இந்த வகை வளர்ச்சி அடைந்த மரங்கள் நீர்ப்பாய்ச்சி வளர்ப்பதால் மரத்தின் உட்பகுதி வெள்ளையாகவே இருக்கும். இத்தருண மரங்கள் சேகு ஏற்றலுக்கு உகந்த மரங்களாக அமையும். இப்பருவத்தில் முதல் தண்ணீர் பாய்ச்சுவதை முற்றிலுமாக நிறுத்தி இயற்கை பருவகாலம் ஏற்படுத்தும் உளைச்சலுக்கு ஆளாக்க வேண்டும். இதன் மூலம் சந்தன மரத்தில் சேகு ஏறுதல் உண்டாகும்.
ஆறு முதல் எட்டு வருடங்களுக்கு இவ்வாறு தொடர்ந்து உளைச்சல் ஏற்படுத்துவதன் மூலம் குறிப்பிட்ட அளவு சேகு ஏறுவதற்கான வாய்ப்பு ஏற்படும். சேகு ஏற்றப்பட்ட மரங்கள் சேகு ஏறிய தன்மைக்கேற்ப விலை மதிப்பிடப்படும். சந்தன மர கன்றுகளை நட்டபின் வருவாய்த்துறை ஆவணங்களாக சிட்டா மற்றும் அடங்கலில் வருமாறு பதிவு செய்வது அவசியம். சந்தன மரங்கள் பதினைந்து முதல் இருபது வருடங்களில் அறுவடைக்கு தயாராகும். அறுவடைக்கு வனத்துறையின் அனுமதி பெற்று வனத்துறையின் மூலமாகவே அறுவடை மற்றும் விற்பனையை மேற்கொள்ள வேண்டும். விவசாயிகள் இந்த தொழில்நுட்பங்களை சரியானபடி பயன்படுத்தி சந்தன மரங்களை சாகுபடி செய்து நல்ல லாபம் ஈட்டுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி சி வி பிரேமா சந்தோஷ்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.